வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரஹ குரு சாக்ஷாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமஹ. உலகமெங்கும் உள்ள ஆதவன் தொலைக்காட்சி நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு இனிய நாளாக அமைய இறைவனை பிரார்த்திக்கிறேன். இன்றைய பஞ்சாங்க விவரங்கள் திருக்கணித பஞ்சாங்கத்தின் அடிப்படையில் விவரங்களை பார்க்கலாம். ஸ்ரீ குரோதி வருட மார்கழி மாதம் 20ஆம் நாள் சனிக்கிழமை, ஆங்கிலத்தில் 4/1/2025. இன்றைய நாளுக்கான திதி பஞ்சமியாகும். இன்றைய நட்சத்திரம் சதயமாகும். இன்றைய நாமயோகம் சித்தி நாமயோகம் ஆகும். இன்று கரணம் 10:24 வரை பவக்கரணமும் அதன் பின் பாலவக்கரணமும் காணப்படுகிறது. இன்று நாள் முழுவதும் அமிர்த யோகமும் சித்த யோகமும் காணப்படுகிறது. இன்றைய நாளில் கோயில் பணிகள், கும்பாபிஷேகம், உருவ சிலைகளுக்கு அஷ்டபந்தனமிடுதல், தெய்வ சிலைகளுக்கு அஷ்டபந்தனமிடுதல், யாகங்கள், ஓமங்கள் போன்ற சுப நிகழ்ச்சிகளை செய்யலாம். மாலை நேரத்தில் நீண்ட நாள் பிரச்சனையில் இருக்கும் பூமி, காணி, வழக்கு விசாரணைகளை இன்று ஆரம்பிக்கலாம். தொழிலாளர்கள் முதலாளிகளுக்கு இடையில் இருக்கும் பிரச்சனைகளை இன்று பரிசீலனை செய்யலாம். போன்ற நற்காரியங்களை இன்று நீங்கள் செய்யலாம். அதேபோல் பஞ்சமியில் எந்த காரியத்தையும் தொடங்கக்கூடாது. அப்படி தொடங்கினால் அந்த காரியம் பரித்தவிக்கும் என்று சொல்லப்படுகிறது. புதிதாக ஆரம்பிக்கும் காரியங்கள், ஆரம்பித்த காரியத்தை இன்று செய்வதுங்கிறது வேறு விடயம். ஆனால் புதிதாக ஒரு காரியத்தை நாங்கள் ஆரம்பிக்கும் பொழுது இன்று ஆரம்பிக்கக்கூடாது. பஞ்சமி திதியில் செய்வதும் ஐந்தாவதாக பிறக்கும் குழந்தைன்ற வாழ்க்கையும் பரிதவிக்கும் என்று சாஸ்திரங்கள் கூறுகின்றது. இன்றைய நாளுக்கான ராசி பலனுக்கு செல்வோம். மேசராசி அன்பர்களே, மேசராசியானது வேகமும் பலமும் கூடிய ராசியாகும். இது ஒரு சரராசியாகும். எப்பொழுதும் இயங்கிக் கொண்டே இருக்கக்கூடிய ராசி. மேசராசிக்கான பலனாவது இன்று இளைய சகோதரர் வழியிலாக சில பிரச்சனைகளை நீங்கள் சந்திக்க நேரிடும். அதே போல் முயற்சி போன்ற விடயங்களிலும் சிறு சிறு குழப்பங்கள் ஏற்படும். ஆனால் உங்களுக்கு உங்கள் முயற்சியாலும் மன வலிமையாலும் மன தைரியத்தாலும் இன்றைய நாள் ஒரு அதிர்ஷ்ட நாளாக, யோக நாளாக, அதிர்ஷ்டங்களை பெறக்கூடிய நாளாக இன்றைய நாள் அமையப் போகிறது. இன்று உங்களுக்கு ஒரு யோக நாளாக அமையிருக்கிறது. இந்த யோகத்தை மேலும் பலப்படுத்த முருகப்பெருமான் வழிபாடையும் சனி பகவான் வழிபாடும் செய்வது சால சிறப்பாகும். அடுத்ததாக ரிஷபராசியை பார்ப்போம். ரிஷபராசி ஒரு சிற ராசி ஆகும். ஒரு இடத்தில் நிலையாக இருந்து பணி செய்யக்கூடிய ராசியாகும். அவர்களுடைய இன்றைய ராசி பலனை பார்ப்போம். இன்று அவர்களுக்கு குடும்பத்திலும், அதாவது கணவன் மனைவி இடையில், கணவனாக இருப்பின் மனைவி, மனைவியாக இருக்கும் கணவன், இவர்களுக்கு இடையில் மனசஞ்சலங்களும் குழப்பங்களும் ஏற்படுவதற்கான வாய்ப்பு உண்டு. அதேபோல் குழந்தைகள் வழியின் மூலமாகவும், முக்கியமாக இரண்டாவது குழந்தைகள் வழி மூலமாகவும் சில மனசஞ்சலங்களும் குழப்பங்களும் வேதனைகளையும் அனுபவிக்க நேரிடும். இதனால் கையில் இருக்கும் இருப்புகளையும் பொருளாதாரங்களையும் இழக்க நேரிடும். மற்றும் வார்த்தை பிரயோகம் என்பதில் கவனம் தேவை, நிதானம் தேவை. இதை கடைபிடிப்பதானால் வாழ்க்கையில் வெற்றியும் இன்றைய நாள் உமக்கு நல்ல நாளாகவும் வெற்றியும் அமையக்கூடும். அடுத்ததாக மிதுன ராசியை பார்ப்போம். மிதுன ராசி ஒரு உபயராசி ஆகும். இவர்கள் காற்றாகவும் சுழன்று வேலை செய்வார்கள், ஒரு இடத்தில் நிலையாக இருந்தும் வேலை செய்வார்கள். இரண்டு முறைகளிலும் இவர்களுடைய இயக்கம் இருக்கும். அதுவே உபயராசியாகும். மிதுன ராசி அன்பர்களே, இன்றைய நாளுக்கான பலனை பார்ப்போம். இன்று மனக்குழப்பங்களும் சஞ்சலங்களும் இருந்தாலும் உங்கள் ஆற்றலாலும் திறமையாலையும் சகலத்தையும் வெற்றி கொண்டு உங்கள் எதிரிக்கு சிம்ம சொப்பனமாகவும் கடன்களை திருப்பி அளிப்பதில் வள்ளல் போன்றவும் சகல நோய்களிலிருந்து விடுபட்டு உடல் முழு நலத்தையும் சுகத்தையும் பெருநாளாகவும் இன்று உங்களுக்கு சிறப்பான யோகமான அதிர்ஷ்டமான நாளாக காணப்படுகிறது. மிதுன ராசி அன்பர்களே, இன்றைய நாளை மேலும் நல்ல நாளாக மாற்றிக்கொள்ள சிறப்பான பலன்களை பெறுவதற்கு சூரிய பகவான் வழிபாட்டையும் சிவபெருமான் வழிபாட்டையும் சனி பகவான் வழிபாட்டையும் செய்வது சால சிறப்பாகும். அடுத்ததாக கடகராசியை பார்ப்போம். கடகராசி நேர்களே, இன்றைக்கான உங்களுடைய ராசி பலன். இன்று உங்களுக்கு காதல் ரீதியாகவும் அதிகமான அலைச்சல், செலவுகள், வீண் விரயங்களை சந்திக்க நேரிடும். அதேபோல் மூத்த குழந்தை அல்லது குழந்தை மூலியமாக சில விரயங்கள், மருத்துவ விரயங்கள், படிப்பிற்கான விரயங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இன்று இருக்கிறது. எதிலும் அவதானத்துடன் செயற்படுவது நல்லது. விரயங்களை சரியான முறையில் அணுகி ஆராய்ந்து அதை செலவு செய்வதன் மூலமாக வீண் விரயத்திலிருந்து உங்களை நீங்கள் தற்பாதுகாத்து கொள்ளலாம். இன்று நீங்கள் குரு பகவான் வழிபாட்டையும் சுக்கிர பகவான் வழிபாட்டையும் சிவபெருமான் வழிபாட்டையும் செய்வது சால சிறப்பாகும். அடுத்தது சிம்ம ராசி. சிம்ம ராசி அன்பர்களே, ஆளுமையும் தலைமை பொறுப்பையும் ஏற்கக்கூடியவர்களே, எதையும் நேருக்கு நேராக சந்திக்கும் மன ஆற்றலும் திடத்தன்மையும் கொண்டவர்கள். சிம்ம ராசி அன்பர்களே, இன்றைய நாளுக்கான பலனை பார்ப்போம். இன்றைய நாள் மூத்த சகோதரர்கள் மூலமாக அல்ல இளைய தாரத்தினூடாக குடும்பத்தில் சுகம், அன்பு, மகிழ்ச்சி கெடுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. இதனால் தாய் மன சஞ்சலத்துக்கோ உடல் உபாதைக்கோ ஆகிறதுக்கான சில விடயங்களை காணப்படுகிறது, வாய்ப்புகளும் இருக்கிறது. இதிலிருந்து விடுபட்டு தன்னை பாதுகாத்து கொள்ள முருகப்பெருமான் வழிபாடையும் சூரிய பகவான் வழிபாட்டையும் இன்று செய்வது சால சிறப்பு. வரும் இன்னல்களிலிருந்தும் பிரச்சனைகளிலிருந்தும் உங்களை காத்து ரட்சித்துக் கொள்ளுங்கள். அடுத்ததாக கன்னி ராசி நேர்களே, கன்னி ராசி என்னுடைய இன்றைய ராசி பலனை நம்ம பார்ப்போமானால், இன்று தான் செய்யும் தொழிலில் நஷ்டங்களை, விரயங்களை, தடைகளை, வேலை செய்யும் இடத்தில் சில கருவிகள் பழுதுபடுவதற்கான வாய்ப்புண்டு. இளைய சகோதரர்கள் மூலமாகவும் சில மன சஞ்சலங்கள் ஏற்படுவதற்கு வாய்ப்புண்டு. தம்பி தங்கை மூலியமாக மனக்கசப்புகளும் பொருளாதார இழப்புகளையும் சந்திக்க இன்று நேரிடலாம். கவனம் தேவை. இதிலிருந்து விடுபடுவதற்கு சனி பகவான் வழிபாட்டையும் மகாவிஷ்ணு வழிபாட்டையும் செய்வது சால சிறந்ததாகும். அடுத்ததாக துலாம் ராசி. துலாம் ராசி நேயர்களே, இன்றைக்கான பலனை பார்ப்போமானால், தந்தை வழியாக அல்லது தந்தை மூலமாக உங்களுக்கு உடல்நிலையிலேயோ தனது முயற்சியிலேயோ சில உபாதைகள் ஏற்படலாம், தடைகள் ஏற்படலாம், மனதில் குழப்பங்கள் ஏற்படலாம். நீங்கள் நினைத்த காரியத்தை செய்து முடிக்க முடியாத சூழ்நிலைகளும் ஏற்படலாம், தடைகளும் ஏற்படலாம். அதிலிருந்து உங்களை காத்து ரட்சிக்கொள்ள சூரிய பகவான் வழிபாட்டையும் சிவபெருமான் வழிபாட்டையும் செய்வது சால சிறப்பாகும். அடுத்ததாக விருச்சிக ராசி அன்பர்களே, விருச்சிக ராசி இன்றைக்கான ராசி பலனை பார்ப்போமானால், விருச்சிக ராசி என்பது ஒரு சிர ராசியாகும். கொண்டு நிதானமாகவும் நிலையாகவும் இன்று செயற்படக்கூடிய ராசி. இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு யோகமான நாளாக இருக்கிறது. திடீர் அதிர்ஷ்டங்களை சந்திக்க நேரிடலாம். லாட்ரி போன்ற விடயங்களில் குருட்டு அதிர்ஷ்டங்களும் கிடைக்க நேரிடலாம். தந்தை வழி சொத்துக்கள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறது. வெளிநாட்டு பயணங்களுக்கான விசா கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. விண்ணப்பங்கள் விடுவதன் மூலம் இன்று அதற்கான அனுமதி கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் இன்று இருக்கிறது. இன்று உங்களுக்கு யோகமான நாளாகவே இருக்கிறது. இந்த யோகத்தை மேலும் பெருக்கிக் கொள்வதற்கு முருகப்பெருமான் வழிபாட்டையும் சனி பகவான் வழிபாட்டையும் செய்வது சால சிறப்பாகும். அடுத்ததாக தனுசு ராசி. தனுசு ராசி அன்பர்களே, இது ஒரு உபயராசி ஆகும். உபயம் என்பது எப்பொழுதும் நிலையான விஷயத்தையும் அசையும் விஷயத்தையும் இரண்டையும் ஒன்றாக சேர்த்து செய்யக்கூடியது. அசையும் அசையாத ரெண்டையும் இணைவது தான் உபயராசி. அப்படி பார்க்கீங்களே, இன்று தனுசு ராசி அன்பர்களே, உங்களுக்கான ராசி பலனை பார்க்கும்போது இன்று உங்களுக்கு கணவன் மனைவிக்கு இடையிலே சிறு சிறு மனக்குழப்பங்களும் பிரச்சனைகளும் வாக்குவாதங்களையும் சந்திக்க நேரிடும். இளைய குழந்தை மூலியமாகவும் சில பிரச்சனைகள் ஏற்படும். பங்குதாரர்கள் மூலியமாகவும் சில பிரச்சனைகள் ஏற்படும். அதன் மூலியமாக எதிர்பார்த்த லாபத்தை பெற முடியாத சூழ்நிலையும் வாய்ப்பு உண்டு. மற்றும் நண்பர்கள் மூலியமாகவும் சில மனக்குழப்பங்களையும் சஞ்சலங்களையும் வேதனைகளும் நீங்கள் அனுபவிக்க நேரிடலாம். இதனால் சுக்கிர பகவான் வழிபாட்டையும் மகாலட்சுமி வழிபாட்டையும் ஆஞ்சநேயர் வழிபாட்டையும் இந்த காலத்தில் செய்வது சிறப்பாகும். அடுத்ததாக மகர ராசி நேயர்களே, மகரம் ஒரு சரராசியாகும். சரம் என்பது அலைவது, இயங்குவது, இயங்கிக் கொண்டே இருக்கக்கூடிய ராசிகளில் மகர ராசியும் ஒன்றாகும். மகர ராசிக்கான இன்றைய பலனை பார்ப்போமானால் இன்று உங்களுக்கு கொஞ்சம் துக்கமான நாளாகும். உடல்நிலைகளில் சிறு சிறு உபாதைகளும் வேதனைகளையும் சந்திக்க நேரிடும். கடன் தொல்லைகளும் ஏற்படும். எதிரிகளால் தொல்லைகளும் ஏற்பட வாய்ப்புண்டு. வேலை செய்யும் இடத்திலும் சில தொந்தரவுகள் காணப்படுகிறது. இதனால் எதிர்பார்த்தபடி வியாபாரத்தையோ தொழிலையோ செய்ய முடியாத சூழ்நிலைகள் ஏற்படும். இதிலிருந்து விடுபட சனி பகவான் வழிபாட்டையும் சிவபெருமான் வழிபாட்டையும் மகாலட்சுமி வழிபாட்டையும் செய்வது இன்றைய நாளிலிருந்து வரும் இன்னல்களிலுமிருந்தும் மனக்குழப்பம், உடல் உபாதைகள், எதிரிகளின் தொல்லையிலிருந்தும் பாதுகாத்து கொள்ள அந்த வழிபாடு உபயோகமாக இருக்கும். அடுத்தது கும்பராசி நேயர்களே, கும்பராசி ஒரு சிரராசியாகும். நிறைக்குடம் போல் நிரம்பி நிறைவாக ஒரு இடத்தில் சிரமாக இருக்கக்கூடிய ராசி கும்பராசி ஆகும். கும்பராசியின் இன்றைய பலனை பார்ப்போமானால் இன்று அவர்கள் தந்தை வழி மூலமாக தனது காதலுக்கு இடையூறுகள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அதனால் காதல் விவகாரங்களை தந்தையுடன் இன்று உரையாடாமல் ஆலோசிக்காமல் இருப்பது நன்மை பகிர்க்கும். மூத்த மகனுக்கும் தன்னுடைய தந்தைக்கும் இடையிலாக சில மனக்குழப்பங்கள், சஞ்சலங்கள் ஏற்படுவதற்கு வாய்ப்புண்டு. அந்த சஞ்சலங்கள் துன்பங்களை விடுபடுவதற்கும் அமைதியையும் நிதானத்தையும் காத்து ரட்சிக்கொள்வது நன்மை பகிர்க்கும். இன்று குரு பகவானையும் சிவபெருமானையும் மகாலட்சுமியும் வழிபடுவது உங்களுக்கு சால சிறப்பாக அமையும். அடுத்து மீனராசி அன்பர்களே, மீனராசி ஒரு உபயராசி ஆகும். மீனராசியில் பிறப்பவர்கள் எப்பொழுதும் நிதானமாகவும் ஒரு இடத்தில் இருந்தும் இயங்கியும் தொழில்களை செய்யக்கூடியவர்கள், காரியங்களை இயக்கக்கூடியவராக இருப்பார்கள். மீனராசி அன்பர்களுக்கு இன்றைய ராசி பலன் எப்படி இருக்கிறது என்று பார்ப்போம்.
இன்று அவர்களுக்கு யோகமான நாளாகும். தாய் வழியாகவும் வீடு வாகனம் காணி வழியாகவும் மற்றும் திடீர் அதிர்ஷ்டம் மூலியமாகவும் மனைவி வழியாகவும் பரம்பரை சொத்துக்கள் கிடைப்பதன் மூலியமாகவும் இன்சூரன்ஸ் சொத்துக்கள் கிடைப்பதன் மூலியமாகவும் சில யோக பலன்களை அனுபவிக்கக்கூடிய நாளாக காணப்படுகிறது. மேலும் இந்த யோகத்தை அதிகரித்து கொண்ட மிருத்யுஞ்ச ஜபமும் சிவபெருமான் வழிபாடும் மகாலட்சுமி வழிபாடும் செய்வது சால சிறப்பாகும். அடுத்து இன்றைய நாளுக்கான நச்சிந்தனையை பார்ப்போம். மன்னிப்போம், வாழ்த்துவோம். அது என்ன மன்னிக்கிறது, என்ன வாழ்க்கிறது? நாங்கள் நாளாந்த வாழ்க்கையில் பல பேரை சந்திக்கிறோம். ஏன் எங்களோட உறவுகள், குடும்பத்தினர் அனைவரையும் நம்ம சந்திக்கிறோம். எல்லாமே வாழ்நாளில் வாழ்நாள் தினம்தோறுமே ஏதோ ஒரு விஷயத்தை நம்ம செய்து கொண்டே இருக்கிறோம். திடீர்னு ஒரு நாள் ஒருத்தர் எங்கள் மேல் கோவப்படுறாரு, சில தகாத வார்த்தைகளை பேசுகிறார், இல்லை எங்களுக்கு பிடிக்காத ஒரு விஷயத்தை செய்கிறார். இதனால் எங்கள் மனது வேதனைப்படலாம், சஞ்சலம் அடையலாம். ஆனால் அவர்கள் எங்களுக்கு உறவினராகவோ நண்பராகவோ குடும்ப உறுப்பினராகவோ இருக்கிறாங்க. அப்போ அவங்க அந்த அந்த நேரத்தில் அந்த சூழ்நிலையில் அவங்க ஏதோ ஒரு முடிவு எடுக்கிறாங்க, ஏதோ ஒரு வார்த்தை பேசுகிறாங்க, அது எங்களுக்கு துன்பம் பறக்க மாதிரி இருக்குது. அதனால் எங்கள் ரெண்டு பேருக்கும் இடையில் இருக்கிற அந்த உணர்வு, அன்பு, பாசம் மாறிவிடுதா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இல்லை. ஒரு தாய் தந்தை இருக்காங்க, குழந்தைக்கு நல்ல விஷயங்களை போதிக்கும் போதோ குழந்தைகள் தவறு விடும் போதோ அவங்க கோபத்தால் இரண்டு வார்த்தைகளை பேசிடுவாங்க, அடிச்சிடுவாங்க. இதனால் என்ன நடக்குது? தாய்க்கோ தந்தைக்கோ பிள்ளைய பிடிக்கலைன்னு அர்த்தமா? அப்படி இல்லை. நல்வழிக்காக அவங்க ஒரு விஷயத்தை செய்கிறாங்க. அந்த டைமில் அந்த குழந்தைக்கு வேதனையை சந்திக்கலாம். அப்படி வேதனையை சந்தித்தாலும் அந்த பிள்ளைகளுக்கு அது ஒரு பாடமாகவும் அறிவாகவும் இருக்கிறது. அதே மாதிரி தான் எங்களை சுற்றி உள்ள ஒவ்வொருத்தரும் எங்களுக்கு செய்யும் ஒவ்வொரு காரியத்தினூடாக எங்களுக்கு சில படிப்பினைகளையும் அறிவையும் வாழ்க்கை அனுபவத்தையும் எங்களுக்கு அது கற்றுக் கொடுக்குது. எங்கள் மேலே பொறாமை கொண்டவங்க இருப்பாங்க, விரோதம் பாதிக்கிறவங்க இருப்பாங்க, தொழிலுக்கு போனால் போட்டி பொறாமையோடு நடந்து கொள்கிறவங்க இருப்பாங்க. இப்படி அனைவரும் இருக்கிற நேரத்தில் எல்லாத்தையும் நம்ம அனுசரிக்கணும். எல்லாரும் தையும் வாழ்நாளில் ஒவ்வொரு நாளுமே நம்ம சந்திக்க நேரிடும். அப்படி சந்தித்தாலும் கூட அவர்களுடைய வாழ்க்கையில் இருக்க கொடுக்குற துன்பங்களையும் நம்ம ஏற்றுக்கிட்டு அந்த அனுபவத்தை எங்கள் வாழ்நாளில் நம்மளுடன் இணைச்சி அவர்களுக்கு மன்னிப்பு அளிக்க வேண்டும். ஏனென்றால் அவர்கள் எங்களுக்கு வாழ்க்கை பாடத்தை கற்றுக் கொடுக்கிறார்கள். அதே போலத்தான் எங்கள் கூட இருக்கிற அம்மாவாக இருக்கட்டும், அப்பாவாக இருக்கட்டும், அண்ணனாக இருக்கட்டும், தம்பியாக இருக்கட்டும், அக்காவாக இருக்கட்டும், தங்கச்சியாக இருக்கட்டும், மனைவியாக இருக்கட்டும், குழந்தைகளாக இருக்கட்டும், இவங்கள் எல்லாம் தவறு செய்யும் போது அவர்களை நம்ம மன்னிக்கும் மனப்பான்மை எப்பொழுதுமே எங்களுக்குள்ளே இருக்க வேண்டும். மன்னித்தால் மட்டுமே போதாது, அவர்கள் மீண்டும் இதை போன்ற தவறுகளை செய்யாமல் இருக்கிறதுக்கு அவர்களை வாழ்த்தவும் வேண்டும். அது என்ன வாழ்த்துறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, வாழ்த்துதல் அப்படின்னு சொல்லும்போது நம்மளுக்குள்ளே இருந்து அவங்கள மனசால வாழ்த்தணும். மீண்டும் இந்த மாதிரியான தவறுகளை செய்யாமல் இருக்கிறதுக்கு இறையருள் அவங்களுக்கு வழிகாட்டணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோடு அவங்கள வாழ்த்தணும். அப்போ இன்றைய நாளின் நற்சிந்தனையாக ஒரு எங்களை சுற்றி என்ன தவறு யார் செய்தாலும் அவரை மன்னிப்போம், மறப்போம், வாழ்த்துவோம் அப்படிங்கிறதோட இன்றைய நாளுக்கான நற்சிந்தனையை முடிவு செய்கிறேன். இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு இனிய நாளாக அமையட்டும். இதுவரை ராசி பலன் நிகழ்ச்சியினூடாக எங்களுடன் இணைந்து இருந்தமைக்கு நன்றி. மீண்டும் ராசி பலனூடாக நாளை சந்திக்கிறோம். வாழ்க வளமுடன்.